தமிழ்நாட்டில் Driving license RC book சார்ந்து தமிழக அரசு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்தியாவில் சாலைகளில் வாகனங்கள் இயக்குவதற்கு ஓட்டுநர் உரிமம் என்பது கட்டாயமாக உள்ளது. ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனங்கள் ஓட்டுபவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். ஆனால் ஓட்டுநர் உரிமம் பெறுவது என்பது கடினமான ஒன்றாக கருதப்படுகிறது. RTO அலுவலகத்திற்கு ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்து LLRஐ பதிவு செய்ய வேண்டும். அதன் பிறகு வாகன ஆய்வாளர் முன்பு ஓட்டி காட்டி போட்டோ எடுத்துக்கொண்ட பிறகு நேரில் சென்று ஓட்டுநர் உரிமத்தை பெறலாம். ஆனால் தற்போது ஓட்டுநர் உரிமம் விண்ணப்பதாரருடைய வீடுகளுக்கு தபாலில் அனுப்பக்கூடிய வசதி நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அதாவது வாகன ஆய்வாளர்கள் முன்பு வாகனத்தை ஓட்டி காட்டி போட்டோ எடுத்துக்கொண்ட பின்பு அதில் உள்ள முகவரிக்கு தபால் மூலமாக ஓட்டுநர் உரிமமானது அனுப்பப்படும். முகவரி தவறாக இருந்தால் RTO அலுவலகத்தில் சரியான முகவரியை எழுதி கொடுத்து தபால் மூலமாக உங்களுடைய லைசன்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு வழக்கமாக ஓட்டுநர் உரிம கட்டணமான ரூபாய் 520 உடன் தபால் செலவுக்காக ரூபாய் 50 கட்டணம் மட்டும் செலுத்தினால் போதும். ஓட்டுநர் உரிமத்தை தபாலில் மட்டுமே இனி பெற முடியும், நேரில் வாங்க முடியாது என்று தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. எந்த காரணத்தை கொண்டும் ஓட்டுநர் உரிமத்தை நேரடியாக வழங்கப்பட மாட்டாது என்று அரசு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. மோட்டார் வாகன விதிகளின்படி வாகன ஓட்டிகள் கட்டாயம் டிரைவிங் லைசன்ஸ் எனப்படும் ஓட்டுநர் உரிமத்தை வைத்திருக்க வேண்டும். எனவே வாகன ஓட்டிகள் மோட்டார் வாகன போக்குவரத்து அலுவலகங்களில் வாகனங்களை ஓட்டி காட்டி உரிமத்தை பெறுவார்கள். அதேபோல அந்த அலுவலகங்களில் ஓட்டுநர் உரிமம், பழகுனர் உரிமம், ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பித்தல், வாகன பதிவு ஆகியவற்றும் செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஓட்டுநர் உரிமம் மற்றும் RC எனக்கூடிய பதிவு உரிமம் ஆகியவற்றை RTO அலுவலகங்களுக்கு சென்று பெற்று வந்தனர். இந்த நிலையில் இனி ஓட்டுநர் உரிமம் மற்றும் RC புத்தகம் ஆகியவை சம்பந்தப்பட்டவர்களுக்கு தபால் மூலம் மட்டுமே அனுப்பப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. விரைவு தபால் மூலம் ஓட்டுநர் உரிமம் அனுப்பக்கூடிய முறையானது பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி முதல் தொடங்கப்பட்டிருக்கிறது. எனவே எந்த காரணத்தை கொண்டும் ஓட்டுநர் உரிமம் நேரடியாக வழங்கப்பட மாட்டாது. தொலைபேசி எண், முகவரி ஆகியவற்றை தவறாக இருந்தால் ஓட்டுநர் உரிமம் மீண்டும் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு திரும்ப வந்துவிடும் என்றால் சரியான முகவரியை வழங்கினால் மட்டுமே பின்னர் மீண்டும் அவை தபால் மூலமாக அனுப்பப்படும் என்று அரசு தெரிவித்திருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.